அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அரியும் அரனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு என்ற ஒரு சாதாரண விஷயத்தை மிக சர்வசாதாரணமாக பழக்கத்தில் வைத்திருந்த ராமலிங்கத்தின் நிகழ்வுகளை தான் இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வைணவ ஸ்தலத்துக்கே உரிய மங்களகரமான இனிய காலை புலர்ச்சி. திரு எவ்வூர் திருக்கோயிலிருந்து எழுந்த திருப்பள்ளி எழுச்சி ஊர் முழுவதும் போய் பக்திமயமாக எதிரொலித்துக் கொண்டிருந்தது. முன்னிரவே தன் அன்பர்களோடு திரு எவ்வூருக்கு வந்துவிட்ட ராமலிங்கம் ஜீயர் திருமாளிகையில் தங்கி இரவு கழிய அதிகாலை எழுந்து மெய் தூயவராகி புறப்பட்டு வந்து சேர்ந்தார். இந்த திருக்கோவிலை சுற்றி இதமாக பரவியிருந்த துளசி தளத்தின் மணம் அவர்கள் நாசியில் நுழைந்து நெஞ்சத்தை நெடுங்கிடை கிடந்த பெருமாளின் நினைவில் நிலைக்க வைத்தது. கோபுரவாசலில் நின்று புன்னகையோடு அன்பர்களை நோக்கி ராமலிங்கம், என்ன இது? முருக உபாசகர், சிவநேச செல்வர், அம்பிகை அருட்பிள்ளை, சைவநெறி தொண்டர் என்றெல்லாம் நாம் இவரை நினைத்திருக்கின்றோமே. இவர் என்னவென்றால் திருமால் எழுந்திருக்கின்ற இந்த திருஎவ்வூர் தலத்துக்கு வழிபட நம்மை இங்கே கூட்டி வந்திருக்கின்றாரே என்று உங்களுக்கெல்லாம் வியப்பாக இருக்கின்றதல்லவா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஆமாம் சுவாமி என்றார்கள். ராமலிங்கம், அன்பர்களே, அரியும் அரனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு. இது ஒரு சாதாரண கிராமத்து பழைய வாழ்க்கை தான். ஆனால் இதை எத்தனை பேருண்மை நமக்கு சொல்கின்றது தெரியுமா அதை பற்றி என்று மீண்டும் ஒரு கேள்வியை அவர்களிடம் கேட்டார். ஆரம்பத்திலிருந்தே அவரது பேச்சை குழப்பத்தோடு கேட்டு வந்த அன்பர்கள், புரியவில்லையே சுவாமி என்றார்கள். அவர்களது குழப்பத்தை தீர்க்க முனைந்தார் ராமலிங்கம். சமய ஒற்றுமைக்கு வித்திடும் அருமையான வழக்கு இது. சைவம் வைணவம் இரண்டுமே எப்போதும் ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பவை, ஒன்றிலின்று ஒன்று பிரியாதவை. இதிகாசம் புராணம் என்று எவை நோக்கினும் அரியை அரனும் அரணை அரியும் தொழுத கதை பேசும். தெய்வம் ஒன்றென கொண்டு ரூபம் வேறாயினும் நான் வழிபட இந்த திருஎவ்வூர் தலத்துக்கு ஆகையால் தான் வந்தேன், உங்களையும் கூட்டி வந்திருக்கின்றேன், அவ்வளவுதான் என்றார். அன்பர்கள் ஒருவர் உடன் மகிழ்ந்து, சத்தியம் பேசுகின்றீர்கள் சுவாமி, தங்களோடு இந்த ஸ்தலம் வழிபட வந்ததில் எங்களுக்கு ஆனந்தமே என்றார். ராமலிங்கம் மேலும் தொடர்ந்தார். அழகு தமிழில் திருமாலை திவ்ய பிரபந்தங்களால் பாடி தொழுதவர்கள் ஆழ்வார்கள். மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற அந்த ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பெற்ற 108 திவ்ய தேசங்களுள் இதுவும் ஒன்று.
சாலிகோத்திர மகரிஷியின் முன் தோன்றிய திருமால் சயனிப்பதற்கு எவ்வூல் என்று வினவியதால் இந்த ஸ்தலம் திரு எவ்வூல் என பெயர் பெற்றது. காலப்போக்கில் அது மருவி இப்போது திருவள்ளூர் என்று அழைக்கப்படுகின்றது. திருமங்கையாழ்வாரும் திருமழிசையாழ்வாரும் இதனை மங்களாசாசனம் செய்திருக்கின்றார்கள். அப்போது அன்பர் ஒருவர், சுவாமி, தங்களோடு வரும்போது வழிபாட்டுடன் அந்த கோவிலின் வரலாறையும் எங்களால் அறிய முடிகின்றது என்று பெருமிதப்பட்டார். நல்லது, பூஜைக்கு உகந்த நேரம் இது, வாருங்கள், வீரராகவ பெருமாளையும் கனகவல்லி தாயாரையும் சேவிக்க செல்வோம் என்று அவர்களை அழைத்து கொண்டு பெருமாள் சன்னதிக்கு சென்றார். அவர் வீரராக பெருமாளின் பேரழகில் விழிமலர்ந்து பெருமகிழ்ச்சி அடைந்தார். அவர்களிடம், அன்பர்களே, கார்வண்ணன் கமலக்கண்ணன் பாற்கடலில் பாம்பணியில் பள்ளி கொண்ட பரந்தாமன் எம்பெருமான் இங்கே எத்தனை அழகோடு வீரராக பெருமாளாக காட்சி தளிக்கின்றார் பாருங்கள் என்று வியந்தார். அந்த வியப்போடு அவர் பாடத் தொடங்கினார். தன்னமர் மதிபோர் சாந்தன் தழை தசத்துவனே போற்றி, வண்ணமாவணியே போற்றி, மணிவண்ணன் தேவா போற்றி, அண்ணலே எவ்வூலூரில் அமர்ந்தருள் ஆதி போற்றி, விண்ணவர் முதல்வா போற்றி, வீரராகவனே போற்றி. இவ்வாறு 5 பாடல்களை கொண்ட வீரராகவர் போற்றி பஞ்சகம் பாடி பரவசப்பட்ட ராமலிங்கம் அன்பர்களை அழைத்து கொண்டு கனகவல்லி தாயார் சன்னதிக்கு போய் தாயாரை சேவித்துவிட்டு சென்னைக்கு புறப்பட்டார். தொடர்ந்து வள்ளலாரின் நிகழ்வுகளை நாளை உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.